அனைவருக்கும் வணக்கம். நம்ம திருநெல்வேலி டு நாகர்கோவில் பைபாஸ் ரோட்டில் ரெட்டியார்பட்டிக்கு போகிற வழியில் அமைஞ்சிருக்கக்கூடிய டக்கரமால்புரத்தில் ஒரு நாலேகால் சென்ட் லேண்ட் சேலுக்கு வந்திருக்குங்க. நம்ம லேண்டை பொறுத்த வரைக்குமே இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு பக்காவான இடங்க. மேலும் நம்மளோட லேண்ட் சவுத் ஃபேஸிங்கில் இருபது அடி வழிப்பாதையோட அமைஞ்சிருக்குங்க. அது மட்டும் இல்லை, நம்ம லேண்ட்ல இருந்து வெறும் ரெண்டே கிலோமீட்டர் தூரத்தில் திருநெல்வேலி நியூ பஸ் ஸ்டாண்டும் ஒரு கிலோமீட்டர் தூரத்தில் பைஷாப் சார்ஜன் ஸ்கூலும் இருக்குங்க. நியர்பையாக Royal multi speciality and Vijay ஹாஸ்பிட்டலும் இருக்குது. And government engineering arts and science காலேஜும் அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு உடனே வீடு கட்டி குடியேறுற வகையில் ரொம்பவே வசதியாக அமைஞ்சிருக்கு. உங்களுடைய முதலீட்டுக்கும் இது ஒரு பெஸ்ட்டான இடம்னு கண்டிப்பாக சொல்லலாங்க. நம்ம வீட்டு மனைகளை சுற்றிலுமே வீடுகள் இருக்கிறதுனால பாதுகாப்புக்கு எந்த குறையும் இல்லைங்க. நம்ம லேண்டோட ஒரு சென்ட் விலை வெறும் ஆறே லட்சம் தாங்க. அதுவும் நெகட்டிவ் தான். ஒரு நல்ல வீட்டு மனை வாங்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வாய்ப்பை கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். உங்கள் வீட்டு மனையை புக் பண்ணுங்கள். நன்றி.